நீங்க வந்து டிராயிங் வேற லெவல்ல பண்றீங்க. அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்னு ஒரு வரம்னே சொல்லலாம்.
கடவுள் கொடுத்து வரேன் சார். ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நேச்சுரலா அதை பாருங்க, அவர் இன்னும் கூட அந்த பழைய காலத்துல எப்படி ஒர்க் பண்றாங்களோ அதே ஸ்டைல்ல.
இது எப்படின்னா
நீங்க எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கீங்க? ஓ, பத்து வருஷத்துக்கு மேல இருக்கீங்க. ஓகே, அப்ப நீங்க எந்த பிளவுஸ் மாடல் கொடுத்தாலும் நீங்க ரெடி பண்ணிடுவீங்க. ஆல்ரெடி வந்து இவங்க நிறைய ஷாப்பு கொடுக்கறதுனால ரேட்டு வந்து சொல்ல முடியல. நீங்க இப்ப பாக்குறீங்கன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு ரேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணீங்க. நிறைய பேர் வந்து ஒரு மேரேஜ் நடக்க போகுது, ஆஹ் ஒரு பத்து பிளவுஸ் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்க யூனிஃபார்ம் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருப்பீங்க.
ஆமாம் சார், பண்ணலாம் சார், பண்ணலாம். ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
ஓன் டைலரும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாவ், எல்லாமே யூனிக் தாங்க. இதுல அந்த thread work, zircon stone work, கர்தானா work, இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் தாங்க ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த ஃபினிஷிங்கு வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க.
இந்த இந்த டிசைன் பண்ணி
நம்ம கிட்ட தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும், அதாவது பதினஞ்சாயிரம் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
இதில் நெட்டு கூட பேட்ச் பண்ணிக்கலாம் வேணும்னா.
சிம்பிள் வேணும்னா சிம்பிள் இருக்கு, கிராண்ட் வேணும்னாலும் கிராண்டு அவைலபிள் இருக்கு.
ஆமாம், சிம்பிளாகவும் பண்ணிக்கலாம். நெ இந்த பேக்கில் நெட்டும் பேட்ச் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
நெட் பேட்ச்
இங்க பாருங்க, அடுத்தது
எல்லாமே நம்மளால எல்லாமே நியூ மாடல் தான் சார்.
சூப்பர்,
ஓல்டு மாடல் எதுவுமே கிடையாது. நியூவாக நம்மளா ரெடி பண்ணுறது தான்.
வா சூப்பர்.
டிசைன் எல்லாமே நம்மளே ரெடி பண்ணுறது தான்.
அதாங்க மொத்தத்துல கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
அதனால கஸ்டமைஸ் தேவைன்னாலும் நீங்க கண்டிப்பா வாங்க.
இது பீகாக் டிசைன்
நெட்ல இருந்து நீங்க எந்த போட்டோ பார்த்தாலும் நீங்க வந்து
எல்லாமே பண்ணுவோம் சார், எல்லாமே பண்ணுவோம்.
thread work only peacock design thread work.
Full and full இது த்ரெட் ஒர்க்குங்க. உங்களுக்கு பேக் நெக் பாருங்க, சூப்பரா இருக்கு.
பீகாக் ஃபெதர் டிசைன், இதுவும் ரெட் டிசைன் தான் சார்.
பெஸ்டான ப்ரைஸ், ரேட்டு நம்மளால ரிவீல் பண்ண முடியல. நிறைய கடைக்கு sowcarpet டையும் சரி சப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
சென்னையில எல்லா மார்க்கெட்டுக்கும் சப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். இந்த வாழைநார் பட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நம்ம சாரீ எங்க எடுக்க போறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் டவுட் இருக்கும். ஆனா கண்டிப்பா நீங்க இங்க வந்தீங்கன்னா பிளவுஸு வித்து சாரியும் நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. அப்படியே இவங்ககிட்டயே டைலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒரு அப்பா அப்பா ஓகே.
அப்பா எங்க எங்க அப்பா இவரு இவர் எண்பத்தோரு வயசு ஆகுது இவருக்கு. இவருக்கு அப்புறம் நான் பண்ணி இவருக்கு இவர் பண்ணாரு.
ஓ
எவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி போன வாழ்க்கை இது. இது இந்த பயணமே ஒரு கடினமான பயணம் இது.
ஓ
நான் இது மாதிரி யூடியூப் போகிறது ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம்.
ஓ
குவாலிட்டியாக கொடுக்கணும், கம்மியாக கொடுக்கணும், குவாலிட்டியாக கொடுக்கணும்.
ஒரு வீடியோ பாருங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நம்ம பார்க்க போறது ஒரு சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டையே ஆஹ் ஒரு கலக்கக்கூடிய ஒரு ஆரி ஒர்க், அதாவது கையில எம்ப்ராய்டிங் போடுறாங்கல்ல, அவரை தான் நம்ம பார்க்க போறோம். அவர் பேர் சாரங்கம். ஸோ என்னடா இது ஃபுல்லா ஓலைக்கொட்டாவா இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க. கடந்த ஒரு அறுபது ஆண்டுகளாக இவங்க வந்து அவங்க அப்பா காலத்துல இருந்து இப்போ அவங்க பையனும் வந்து இந்த ஆரி ஒர்க் பிளவுசஸை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த இது மட்டும் இல்லைங்க, இவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஷாப் வச்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
உங்களை பார்த்ததுல ரொம்ப ஒரு மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நம்ம கடை எங்கெங்க இருக்கு, எந்த அட்ரஸ்ல இருக்கு, சென்னையில எங்க இருக்கு, இது எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சந்தோஷம் சார். ஆ தெரிஞ்சுக்கலாம் சார். எல்லாருக்கும் நமஸ்காரம். என் பேர் சாரங்கன். நாங்கள் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் ஆரி ஒர்க் பண்ணுறோம். எங்கள் கம்பெனி நேம் வந்து Sarangan aari work embroidering company. எங்கள் ஊர் எங்கே இருக்குன்னு சொன்னால் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் வயலூர் அகரம் கிராமம், வடமங்கலம் வந்து வரணும். நம்ம ஊருக்கு வரணும்னா நீங்கள் காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரத்துலேருந்து சுங்காசத்திரம், சுங்காசத்துலேருந்து சோகண்டி வந்து வரலாம். நம்ம நம்ம ஊருக்கு வரணும்னா இப்போ நாங்கள் குறைஞ்சபட்சம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு எண்பத்தோரு வயசு ஆகுதுங்க. நாங்கள் அறுபது வருஷமாக இந்த அந்த ஒர்க்கை பண்ணின்னு இருக்கிறோம்.
ஓ சூப்பர். அப்ப நீங்களும் சின்ன வயசுல இருந்து இந்த ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நானும் சின்ன வயசில் ஒரு பத்து வயசில் நான்
அப்போ அறுபது வருஷம்னாலே எல்லா ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸும் நீங்க ரெடி பண்ணி தருவீங்க.
எல்லா ஒர்க் எல்லா எல்லா டிசைனும் நம்மகிட்ட ஆல்ரெடி பழைய டிசைன் ஓல்டு, அது ரொம்ப ஓல்டுலேருந்து நான் பண்ணின்னு இருக்கிறோம். நம்மகிட்ட இல்லாத டிசைனுங்கிறது இல்லாத பேப்பர்ஸும் கிடையாது.
ஓ பண்ணிட்டு இருக்கீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஓ
நாங்களே சொந்தமாக டிராயிங் பண்ணி எல்லாமே டிராயிங் நான் தான் போட்டுப்பேன் சார்.
ஓகே சார். இப்போ நீங்க எந்தெந்த ஊருக்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாமே?
நாங்கள் சென்னை முழுவதும் சப்ளை பண்ணோம் சார்.
ஓ
சென்னை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் எல்லாம் எல்லா எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் சப்ளை போயிங்குது. ஸ்ரீலங்கா வரையும் போயிங்குது நம்ம பீஸ்.
ஓ எல்லா ஸ்ரீலங்கா வரைக்கும் நம்மள்ட்ட போயிட்டு இருக்கு.
ஸ்ரீலங்கா வரையும் போயிங்குது, கொரியர் போயிங்குது.
அதான் சார், நிறைய பேர் வந்து நான் இத்தனை வருஷம் பண்றேன் இத்தனை வருஷம் பண்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே அட்மாஸ்பியரை பார்க்கும் போது ஒரு கீத்து கொட்டாயில அந்த நேச்சுரல்ஸை லைக் பண்ணி, அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்க டிராயிங் பண்ற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூல் இல்லாம ஒரு சேர் இல்லாம ஒரு துண்டு மட்டும் பிரிச்சு போட்டு நல்லா நீங்க வந்து டிராயிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், சொந்தம்ண்ணா. ஆமாம் சார். ஆமாம் சார், நாம இங்கே டிராயிங் பண்ணுறது இந்த இடம் தான் உட்காந்து
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் வந்து நீங்க இங்க இங்க இருந்து தான் ஆரம்பிப்பீங்க. உங்களோட ஒர்க் என்னன்னா டிராயிங் தான் பண்ணுவீங்க. ஓகே சார், மார்னிங்ல இருந்து என்னென்ன டிராயிங் சார் பண்ணிருக்கீங்க நீங்க எல்லாமே?
ஃபுல்லாக டிராயிங் பண்ணி நிறைய டிராயிங் சார், எக்கச்சக்கமாக டிராயிங்ஸ் போட்டு வச்சுக்கிறோம் அதை.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், இது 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 வரைக்கும்
இந்த பாருங்க, இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா பேப்பர்ஸ் இருக்கு பாருங்க. அதாவது நம்ம நிறைய ஆரி ஒர்க்கு போயிருக்கோம், இந்த மாதிரிலாம் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர்ல நல்லா ஒரு வேற லெவல்ல ஒரு டிராயிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.
full and full paper sir.
நம்ம சொல்லக்கூடாது பேர்லாம் பெரிய பெரிய ஷாப்புக்கும் இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க சென்னையில. அது மட்டும் இல்லாம சேலம், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இங்க விசிட் பண்ணுங்க. இப்போ நீங்க என்னென்ன டிராயிங் சார் வரைஞ்சிட்டு இருக்கீங்க இப்போ நீங்க வர?
எல்லா டிராயிங்கும் வரையும் சார். நாங்கள் இப்போ எல்லா டிராயிங்கும் இப்போ என்ன கஸ்டமர் என்ன விரும்புகிறாங்களோ சாரி இது இது அம்மா அப்பா டிராயிங் சார் இது.
ஓ எல்லாமே வரைஞ்சிட்டு இருக்கீங்க. ஓகே சார், இப்போ இந்த டிராயிங் பேர் என்ன சார் இது? ஓ அவன் அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, பேபிங்களுக்கு இந்த பாருங்க.
ஆமாம், ஃபாதர் வந்து பையனை வச்சுக்கிற மாதிரி, இது பேபி வச்சுக்கிற மாதிரி. ஆமாம், இது கிருஷ்ணர் ஃபோட்டோ.
ஓ கிருஷ்ணர்.
இப்போ வந்து இது இந்த அம்பானி டிசைன் சார் சொல்லுவாங்க. இது Ambani papers design.
ஓ Super sir, super.
ஆ, எல்லா டிசைனும் சார் இது.
இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து பல்லாக்கா?
இது வந்து ஆ இது வந்து இந்த பொங்கலுக்கு போடுவாங்களா சார், பொங்கல் டிசைன் இது.
ஓ சூப்பர்.
பொங்கல் உழவர் உழவருக்கு போடுறது டிசைனு.
உழவர் உழவர் திருநாள் அன்று. இந்த பாருங்க, இந்த மாதிரி நிறைய ஃப்ளவரு, இந்த மாதிரி நிறைய ஃபெஸ்டிவலு, இந்த மாதிரி நிறைய டிராயிங். அதாவது சார் நீங்க வந்து டிராயிங் வேற லெவல்ல பண்றீங்க. அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்னு ஒரு வரம்னே சொல்லலாம்.
கடவுள் கொடுத்து வரேன் சார். ஆமாம், கண்டிப்பாக. அது
ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நேச்சுரலா அதை பாருங்க, அவர் இன்னும் கூட அந்த பழைய பழைய காலத்துல எப்படி ஒர்க் பண்றாங்களோ அதே ஸ்டைல்ல அவரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
இது எப்படின்னா ஃபுல்லாக டிசைன் சார் இது.
ஸோ பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெரிய பெரிய ஷோரூம் இல்லைங்க, பெரிய பெரிய புட்டிக் இல்லைங்க, எல்லா இடத்துக்கும் இவங்க தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சார், இப்போ நம்ம இந்த இன்னொரு ஷாப் வந்து நம்ம பக்கத்துலயே இருக்கு.
சொல்லுங்கள் சார். ஆமாம் சார், அங்கே கம்பெனி ஒர்க்கர்ஸ்லாம் இருக்குது சார், அங்கே வேலை பண்ணுறாங்க.
அந்த ஷாப்பை பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் சார். ஓகே
ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க இங்கேயும். நம்ம ஊர் சோ பக்கத்துலேயும் இருக்கிற வில்லேஜில் ஒரு காந்தூர் கிராமத்தில் வேலை பண்ணுறாங்க.
ஓகே சார்.
அங்கேயும் ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க.
அப்ப நிறைய வீட்டுல இருக்க பெண்மணிங்களுக்கு நீங்க வேலை கொடுத்துருக்கீங்க.
ஒரு ஒரு முப்பது பேர் வேலை செய்கிறாங்க சார்.
முப்பது பேர் வேலை செய்யறாங்க.
முப்பது பேர் எல்லாம் வேலை செய்கிறாங்க.
ஓ, எல்லாரும் லேடிஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, எல்லாம் லேடிஸ் வேலை செய்கிறாங்க. வீட்டிலே ஹவுஸ்லேயே வீட்டில் வாங்கி வேலை செய்கிறாங்க எல்லாருமே.
ஓ, சூப்பர் சார், சூப்பர் சார். இப்போ அந்த கடையை போய் நம்ம பார்த்து தெரிஞ்சு.
ஓகே, ஆ பார்க்கலாம் சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாக்குறீங்க எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கம்பெனிக்கு வந்தாச்சுங்க ஆல்மோஸ்ட். எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒர்க்கு ஒவ்வொரு டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பிக்கெஸ்ட் ஒரு கம்பெனின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தாங்க நம்ம இந்த வீடியோல பாக்குறோம். இந்த மாதிரி சார் இன்னொரு ஊர்ல ஏதோ பண்றேன்னு சொன்னாங்களே, அது அது எந்த ஊர் சார்?
காந்தூர்
ஆஹ் காந்தூர்ன்ற ஒரு ஊர்லயே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால
லேடிஸ் ஒர்க் பண்ணுறாங்க, வாங்கி பண்ணுறாங்க.
ஓ வீட்லயே வாங்கிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்க உங்க வீட்ல இருந்து நீங்க ஒர்க் பண்ணணும்னா கூட நீங்க இந்த ஊர்ல இருந்தாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஊர்ல யார் யாருக்கு தேவைப்படுது, நிறைய பேர் ஷாப் வச்சிருப்பீங்க. இந்த ஊர் மட்டும் இல்ல, சென்னையில இருக்கிறவங்களும் சரி, வெளியூர்ல இருக்கிறவங்களும் சரி, வேர்ல்டு ஃபுல்லா ஸ்ரீலங்காக்கே சப்ளை கொடுத்துருக்கீங்க நீங்க. அதனால நீங்க ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் கடை வைக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வீடியோ கீழேயே இருக்கும். அக்கா, உங்களோட பேர் என்னக்கா? ஷீலா. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இதே ஊர்ல தான் இருக்கீங்க. நீங்க எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கீங்க? ஓ, பத்து வருஷத்துக்கு மேல இருக்கீங்க. ஓகே, அப்ப நீங்க எந்த பிளவுஸ் மாடல் கொடுத்தாலும் நீங்க ரெடி பண்ணிடுவீங்க. அக்கா, இப்ப நிறைய ஒர்க்கர்ஸ் எல்லாமே பார்த்தோம் என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம இப்பதான் மெயின் பார்ட்டே வந்திருக்கோம். அதாவது ஆரி ஒர்க் பிளவுசஸ் நீங்க ரெடி பண்ணது எல்லாமே, அதாவது உங்க ஹஸ்பண்ட் வந்து டிராயிங் பண்ணி கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணி இப்போ நீங்க ஷோ பண்ண போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுல நீங்க எல்லா வெரைட்டியும் நீங்க பண்ணிருக்கீங்க கலெக்ஷன்ஸ்.
ஆ எல்லாமே எல்லாமே.
ஃபர்ஸ்ட் என்ன மேடம் பார்க்க போறோம் நம்ம?
இது ரெட் கலர் ப்ளவுஸ். இது இதில் வந்து யானை மயில் எல்லாமே வச்சுருக்காங்க டிசைன்ஸு.
ஓ
இது கிரீன் கலர் சாரிக்கு யூஸ் பண்ணலாம் அந்த ப்ளவுஸ்.
சூப்பர். ஓகே, இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் பெஸ்ட் பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
நாங்கள் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துன்னு இருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர். அதாவது ஆல்ரெடி வந்து இவங்க நிறைய ஷாப்பு கொடுக்கறதுனால ரேட்டு வந்து சொல்ல முடியல. நீங்க இப்ப பாக்குறீங்கன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு ரேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணீங்க. இது ஒரு கலர்ஸ் கலர்ஸ் டிசைன்ஸ் சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
அடுத்த ஒரு வெரைட்டி பாருங்களேன்.
இது மெரூன் கலர் ப்ளவுஸ் சார்.
அடுத்தது ஓ
இதுவும் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் அதில் lining stones, golden colour.
super super madam.
எல்லா கலர் சாரிக்கும் இது யூஸ் பண்ணலாம்.
இது வந்து ரெண்டு ஹேண்டுக்கு வந்துரும். இது வந்து பேக் நெக்.
ஆமாம், ஸ்லீவ் சார். இது பேக் நெக், ஃப்ரண்ட் இது இங்கே இருக்கு பாருங்க.
ஓ சூப்பர் சூப்பர் மேடம்.
இது வந்து not பேக் பின்னாடி நாட் வைக்கிறதுக்காக யூஸ்.
இந்த மாதிரி O super. இப்போ மேடம் நிறைய பேர் வந்து ஒரு மேரேஜ் நடக்க போது ஆஹ் ஒரு பத்து பிளவுஸ் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்க யூனிஃபார்ம் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருப்பீங்க.
ஆமாம் சார், பண்ணலாம் சார், பண்ணலாம். ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
ஓ சூப்பர். ஒரு பத்து நாள் டைம் எடுத்துப்பீங்க நீங்க.
ஆமாம் சார், ஆமாம் டைம் இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே மேடம். இந்த பாருங்க, அடுத்தது இந்த டிசைன் என்ன மேடம் சொல்லுவீங்க?
இது ஒரு லீஃப் டிசைன் சார். இது ஃபுல்லாக லீஃப் இருக்கும்.
ஓ சூப்பர்.
இது செக்கட் வந்திருக்கு, அதுக்கு மேலே லீஃப் டிசைன். தர்தோசி வேலைகள் நிறைய பண்ணியிருக்கோம் இதில்.
Wow super.
இதில் தர்தோசி தான் இதில் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, லுக்காகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும்.
இந்த பாருங்க, நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸா இருக்கு பாருங்க.
தர்தோசினாலே ஆமாம் ஆமாம்.
நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் வெரைட்டி.
இதுவும் ரெட் கலர் பிளவுஸ் தான்.
ஓ
கிரீன் கலர் ஆட் பண்ணிருக்கோம். கிரீனோட பீட்ஸ் வச்சிருக்கோம் இதுல. கிரீன் சாரிக்கு இந்த ரெட் கலர் பிளவுஸ் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, ரொம்ப லுக்கா இருக்கும்.
சூப்பர் மேடம். வா
இது பேச தேவையில்ல.
ஓகே, இதை பாருங்க, அடுத்த வெரைட்டி பாருங்க. சூப்பரான டிசைனு, சூப்பரான கலர் காம்பினேஷன்ல எல்லாமே பாத்தீங்கன்னா வேற வேற டிசைன் தாங்க. நீங்க பாக்குறீங்க அடுத்த கலெக்ஷன்ஸ் அதே டிசைன்ல வரல. அதாவது பேக் நெக்கா இருக்கட்டும், ஃப்ரண்ட் நெக்கா இருக்கட்டும், உங்களுக்கு ஹேண்டா இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்டான வெரைட்டில தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லா ஊருக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு ரீசேல் பண்ணணும், அதே மாதிரி நீங்க ஒரு ஷாப் வச்சிருக்கீங்கன்னா, ஷாப் வைக்கணும்னா கண்டிப்பா இங்க விசிட் பண்ணுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், சூப்பரான வெரைட்டிஸ் வேணா நம்ம சாரங்கம், அதாவது கை எம்ப்ராய்டிங் ஒர்க்கு பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க. நீங்க எத்தனை டைம் வியர் பண்ணாலும் இந்த அந்த முத்து கொட்டுறதோ இந்த ஸ்டோன் கொட்டுறதோ எதுவுமே இருக்காது. உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம madras vlogger சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரேட்டு வந்து சொல்ல முடியல, ஏன்னா ரேட்டு நிறைய பேர் நிறைய கடைக்கு சப்ளை பண்றதுனால இவங்க அதனால நான் ரேட்டு சொல்ல மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. ஸ்டார்டிங்கு தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து அதாவது ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் இவங்க வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஓன் டைலரும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேடம், நிறைய பேர் கஸ்டமைஸ்லாம் கேட்பாங்க. அதாவது மேடம் நிறைய பேர் கஸ்டமைஸ்லாம் கேட்பாங்க, அவங்களுக்குலாம் எப்படி மேடம் பண்ணி தருவீங்களா?
எல்லாருக்குமே பண்ணி தரோம் சார். ஒரு பிளவுஸ்ல இருந்தே நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம்.
ஓ ஓ ஒரு பிளவுஸ் வரைக்கும் ஆர்டர் எடுக்கிறீங்க.
ஒரு பிளவுஸ்ல இருந்தே ஆர்டர் எடுக்கிறோம்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நம்பர்ல உங்க நம்பருக்கு கால் பண்ணி மேடம் எனக்கு இந்த மாதிரி இல்ல இந்த டிசைன்ல எனக்கு பிளவுஸ் வேணும்னா நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ண முடியும் சார், பண்ண முடியும். ஃபுல் டிராயிங் மொத்தமே எங்க வீட்டுக்காரர் தான் பண்றாரு.
ஓ ஓ எல்லாமே பண்ணி
அதனால அவர் எல்லாமே எல்லா டிசைனுமே அவர் டிராயிங் பண்ணுவாரு, அதை ஒர்க் பண்ணி தருவாங்க.
Super super.
பண்ண முடியாதது எதுவுமே இல்லை, எல்லா டிசைனுமே பண்ணுவோம்.
ஓ எல்லாமே நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. Super madam, super. இதை பாருங்க, இது வந்து ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு இங்க கீழே இது என்ன மேடம் சொல்லுவாங்க இந்த ஒர்க்கெல்லாம்?
இந்த ஒர்க் என்ன சொல்லுவாங்க, இது ஒரு கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. இது ஸ்டைலுக்காக ஹேங்கிங்ல தொங்க வர்றது.
ஓ Super super. இங்க பாருங்க, அடுத்த ஒரு வெரைட்டி பாருங்க, அடுத்த கலர் காம்பினேஷன். ஸோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. வா, எல்லாமே யூனிக் தாங்க. இதுல அந்த thread work, zircon stone work, கர்தானா work, இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கு பாருங்க. பாருங்க அடுத்த வெரைட்டி பாருங்க. வாவ் பாருங்க, எல்லாமே குவாலிட்டியா இருக்கு பாருங்க. நல்லா தரமா பண்ணியிருக்காங்க. வீடியோ எடுக்கும் போதே உங்களுக்கே தெரியுது.
இது பாருங்க, ஒரு சுருள் டிசைனுங்க. இதுல மாங்காய் ஹேங்கிங் வந்துருக்கு. இது ஒரு ரெண்டு பீகாக் டிசைன் சுருள் மாதிரி போட்டிருக்கோம். தர்தோசி வேலையும் பண்ணியிருக்கோம், அதுல பீட்ஸும் பண்ணியிருக்கோம், த்ரெட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் தர்தோசி வேலை, த்ரெட்டு எல்லாமே மிக்சிங் ஆயிருக்கு சார்.
வா
இது வந்து எலிஃபென்ட் வந்திருக்கு, பீகாக் வந்திருக்கு, ஃப்ளவர் வந்திருக்கு, காம்பினேஷன்.
சூப்பர். எல்லாமே ஒரு தர்தோசி.
ஃபுல்லாக ஜர்தோசி ஒர்க், ஃப்ரண்ட் ஒர்க்கு ஜர்தோசி ஒர்க்கு.
தர்தோசி தான்.
இது
ஓ சூப்பர்.
இது பீட்ஸ் வந்திருக்கு, கர்தானா வந்திருக்கு, தர்தோசி வந்திருக்கு, த்ரெட் ஃப்ரெஞ்ச் not ஒர்க்கும் வந்திருக்கு.
நம்மளாண்ட போடுறது வந்து குவாலிட்டியான பெஸ்ட்டான குவாலிட்டி சார், பெஸ்ட் குவாலிட்டி.
ஓ
நம்ம அந்த மெட்டீரியல் வந்து ஃப்ரீசோ கம்பெனி, ஏ ஸ்டாரு, ஜர்கன் ஸ்டோன் எல்லாமே குவாலிட்டியாக கொடுக்கும்.
ஓ
இது ஒரு பீகாக் டிசைன்ஸ்.
மெட்டீரியல் வந்து குவாலிட்டியாக இருக்கும் நம்ம கிட்ட.
அது பீகாக் கலர், அது எல்லாமே இதில் யூஸ் பண்ணி.
நிறைய பேர் வந்து கல்கட்டால இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இது குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்,
ஒன் டைம் யூஸ் பண்ணாலே அது கருத்துரும், அதே மாதிரி அது கலர் எல்லாம் டல் ஆயிடும்.
ஆமாம் சார்,
இவங்க கிட்ட வாங்கிட்டா ஒரு வருஷம் இல்லைங்க, நீங்க எத்தனை வருஷம் வச்சுட்டு இருந்தாலும்
இது நாம
ஆமாம் சார்.
நல்லா ஓனா
ஓனா பண்றோம் சார். இது
இது சொந்தமாக பண்ணுறது.
பண்றதுனால நல்லா குவாலிட்டியா இருக்கு. இதை பாருங்க, இது வந்து பீகாக் டிசைன்ல ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ், அப்படியே நேச்சுரலா உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் தாங்க ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த ஃபினிஷிங்கு வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க.
இந்த இந்த டிசைன் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது சார். இது வரைக்கும் இந்த மெட்டீரியல் கருக்கவே இல்லை பாருங்க.
ஓ சூப்பர்.
ஒரு வருஷம் சாம்பிள்ஸுக்காக வச்சிருக்கோம் இது.
இந்த பாருங்க, வா, இது வந்து சாம்பிள்காண்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வேணா நியூ பீஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் பண்ணி தருவோம் சார்.
நாங்கள் ஒரு ஒரு பீஸ் தான் சார் போடுவோம்.
ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க.
ஒரு ஒரு சாம்பிள் ஒரு ஒரு டிசைன் தான் சார் நம்ம கிட்ட.
ஓ சூப்பர். நெக்ஸ்ட் ஒரு
இது அவங்க கஸ்டமர் சொன்னா மட்டும்தான் அந்த டிசைன் நாங்கள் பண்ணி தருவோம்.
இந்த டிசைனும்
வா.
ஒரே டிசைன் அஞ்சு பீஸ் பத்து பீஸ்ன்னு சொல்லிட்டு
நல்லா இருக்கும் சார். ஒரு சுருள் டிசைன் பீகாக் வந்து ஸ்லீவ்ல இந்த இடத்துல ஹெண்டில் நிற்கும், ஸ்லீவ்ல நல்லா இருக்கும் டிசைன் பார்க்கறது.
ஓ சூப்பர். இந்த பாருங்க, இது பேக் நெக்கு, டிஃப்ரெண்டான டிசைன்ங்க.
பேக் இது ஹேங்கிங்.
சார். நம்ம கிட்ட இருக்கிற டிசைன் யாருக்கிட்டுமே இருக்கா சார்? இது கண்டிப்பா இருக்கா சார்.
ஓ இருக்காது. ஓ ஏன்னா இது எல்லாமே நீங்க ஓனா நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஓனா டிராயிங் பண்ணியிருக்காங்க.
நான் இது ஒரு ஆறு மாசமா இது ஒர்க் பண்ணிட்டு
ஸோ அதனால நீங்களே பாத்தீங்க வீடியோல.
இதெல்லாம் ஹெவி ஹெவி டிசைன் சார். இது பார்க்கறதுக்கு மேரேஜுக்கெல்லாம் ரொம்ப கிராண்டா இருக்கும்.
ஓ heavy. Super madam, super.
rate wise ரொம்ப கம்மியா இருக்கு நம்ம கிட்ட ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும்.
Cinema stars போடுற மாதிரி.
ஸ்டார்டிங் நம்ம கிட்ட தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும், அதாவது பதினஞ்சாயிரம் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய ஷாப்ல இருக்கு உங்களுக்கு. ஆஹ் ஒரு லட்சத்துல நான் பண்ணி தரேன், ஒன்னே கால் லட்சத்துல பண்ணி தரேன், ஒன்றரை லட்சத்துல நான் ரெடி பண்ணி தருவேன்ட்டு.
அது
ஆனா இவரு வந்து கேட்டதுக்கு அண்ணன் என்ன சொன்னாருன்னா, அது எல்லாமே ஃப்ராடு தாங்க உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு ரேட்ல எல்லாம் நம்ம பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒர்க்கே இல்லைங்க. அது எல்லாமே வந்து கடைக்காரங்க ரேட்டு வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க வாங்குற பிளவுஸ் இங்க வந்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குற பிளவுஸை நீங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். பாதிக்கு பாதி நீங்க அப்படியே வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். நிறைய பெண்மணி வந்து என்ன ஒர்க் பண்ணலாம், அதே மாதிரி ஆரி ஒர்க் பிளவுஸ் நம்ம ரன் பண்ணலாம் ஷாப் வச்சு, அதுக்காண்டி நம்ம பார்ட்டியை யார்கிட்ட பிடிக்கிறதுன்னு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ மூலியமா நம்ம சாரங்கம் அண்ணா வந்து மீட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா அவருக்கு ஆர்டர் கொடுங்க. அதன் மூலியமா நீங்க வந்து ஒரு நல்ல மார்ஜினை வச்சு ஆஹ் நீங்க சேல் பண்ணலாம். இது கேரண்டியா சொல்றோம். ஆஹ் madras vlogger madras vlogger வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடைக்கு இந்த மாதிரி பேசுவோம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையா அந்த மாதிரி இந்த ஒரு கடைக்கு சொல்றோம் நம்ம. நீங்க இங்க வந்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸ்லாம் நல்லா பெஸ்டா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஒரு பிளவுஸா இருந்தாலும் இவங்க ரெடி பண்ணி தராங்க. நீங்க ஆயிரம் பிளவுஸ் கொடுத்தாலும் இவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஆயிரக்கணக்கான பிளவுஸு நீங்க மேல பாக்குறீங்க, ரெடி பண்ணிட்டே இருக்காங்க. இந்த வீடியோலயே ஜஸ்ட் இது சாம்பிள் தாங்க. நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா நான் நிறைய கலெக்ஷன்ஸை பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த பாருங்க, Wow, super colour combination, அந்த டிசைன்ஸ் எல்லாம் ஒண்டர்ஃபுல்லா இருக்கு. இப்போ வரப்போறது எல்லாமே மேரேஜ் சீசன் தான் எல்லாமே வந்து உங்களுக்கு. அதனால உங்களுக்கு இதுல எந்த பிளவுஸ் தேவையோ உடனே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க உங்களை ஆர்டர் பேஸ்ட் பண்றீங்க. ஏன்னா ஸ்டாக் அவுட் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைனு ஒரு வாரம் ஆகலாம், ரெண்டு வாரம் ஆகலாம். ஏன்னா இவங்க வந்து ரெடி பண்ணிட்டே இருக்காங்க. அதனால நீங்க கண்டிப்பா பாக்குறீங்கன்னா இந்த இது பிளவுஸ் பிடிச்சிருக்கா, இந்த கலர் பிடிச்சிருக்கா, உடனே ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இவங்க அட்ரஸ் எல்லாமே நம்ம வீடியோ கீழே லிங்க்ல கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயே வீடியோஸ்ல நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். அதன் மூலியமா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது பாருங்க. அடுத்தது பேசுங்க.
இது ஒரு லக்ஷ்மி டாலர் வச்சிருக்கோம் சார். இது வந்து காயின் வச்சிருக்கோம்.
லக்ஷ்மி பென்டன் வச்சு அழகா முத்து ஒர்க், பேர்ல் ஒர்க் வச்சு கீழே காசு மாலை அழகா உங்களுக்கு ஹேங்கிங் பண்ணி ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க.
காயின் வச்சிருக்கோம். ஆ
இதுல மிரர் ஒர்க் இருக்கு, நிறைய ஒர்க் இருக்குங்க.
ஸ்டோன்ஸ் ஒர்க்கு, தர்தோசி எல்லாமே மிக்சர் சார்.
ஓ சூப்பர், வா சூப்பர். அடுத்தது பாருங்க. நெக்ஸ்ட்
போடும் போதே கரெக்டாக போடும்.
காட்டுமா, அப்படியே காட்டுமா இல்லையா? ஒன்று ஒன்று காட்டு காட்டு.
இந்த காட்டுங்க.
பேசுங்க.
இந்த டிசைனை பாருங்க. இது கிரீன் கலர் த்ரெட்டு கொடுத்துருக்கோம், கடுதானா கொடுத்துருக்கோம், ஸ்டோன்ஸ் குந்தன் கொடுத்துருக்கோம். இது ஒரு லீப் டிசைன், கொடி டிசைன் மாதிரி போட்டிருக்கோம்.
ஆ
ஸ்லீவ் கிராண்டாக இருக்கும்.
சூப்பர்,
பேக் நெக்கும் கிராண்டாக தான் இருக்கும். இது ஆங்கி. இது ஒரு லீஃப் டிசைன் தான். இது சாரிக்கு மேட்சிங்காக வேணும்னா நம்ம கிறிஸ்டல்லாம் மாற்றி மாற்றி தொங்க விட்டுக்கலாம். இந்த கிறிஸ்டல்லாம் தான் இது ஸ்டைலு, இந்த ப்ளவுஸ்க்கு ஸ்டைலு.
வா
சாரியுடைய கலர் இந்த க்ரீன் போட்டுக்கலாம், ரெட்டு போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். இது ஒரு லீஃப் டிசைன் தான்.
சூப்பர்,
பேக் நெக்கு ஒரு மாடலாக இருக்கும்.
வா.
இதில் நெட்டு கூட பேட்ச் பண்ணிக்கலாம் வேணும்னா.
சிம்பிள் வேணும்னா சிம்பிள் இருக்கு, கிராண்ட் வேணும்னாலும் கிராண்டு அவைலபிள் இருக்கு.
ஆமாம், சிம்பிளாகவும் பண்ணிக்கலாம். இந்த பேக்கில் நெட்டும் பேட்ச் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
நெட் பேட்ச்.
இந்த பிளவுஸ் மட்டும் இல்ல, இதுல உங்களுக்கு நிறைய பிளவுஸ் எனக்கு வேண்டாம், எனக்கு வேற மாதிரி வேணும்னாலும் இவங்களுக்கு போட்டோ சென்ட் பண்ணுங்க.
ஆமாம் சார்,
ஓன் டைலர் இருக்காங்க, இவங்க டைலரை வச்சு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணிலாம் கொடுத்துருவாங்க. பேக் அப்படியே காட்டுங்க.
இதுவும் தர்தோசி ஒர்க்கு தான் சார். எல்லாமே வந்து பேக் நெக்கும் ஸ்லீவும் அது காம்பினேஷன் வச்சு தான் பண்ணுவோம், மாற்றி பண்ண மாட்டோம்.
பாருங்க. அடுத்தது
எல்லாமே ஸ்லீவுக்கு காம்பினேஷன் வச்சு தான் நாங்கள் பேக் நெக்கு ஃப்ரண்ட்டும்.
குவாலிட்டியில எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லைங்க. நல்லா பக்கா குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால குவாலிட்டியை பத்தி நீங்க டென்ஷனே ஆக தேவையில்ல.
இதெல்லாம் கூட சிம்பிள் ரேட்டு தாங்க, ஆனால் ஹெவி ஒர்க்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள்
நிறைய பேர் கல்கட்டா, பாம்பே, சூரத் அப்படின்ட்டு நிறைய பேர் போய் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. நீங்க நம்ம ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வந்துட்டு ஒரு கால் பண்ணாங்கன்னா இவங்களே கூட பிக்கப் பண்ணிப்பாங்க. அதனால நீங்க ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன் டைம் விசிட் பண்ணுங்க.
இது பாருங்க, இது நியூ மாடல், ஹார்டின் வந்த மாதிரி Self self கோல்டும் போட்டிருக்கோம்.
அது பாருங்க. வா, heart in shape.
எல்லா சாரிக்கும் யூஸ் பண்ணலான்றதுக்காக.
வா சூப்பர்.
இது பீகாக் டிசைன்.
பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இந்த டிசைன் தாங்க அந்த பீகாக்.
இந்த பிங்க்குக்கு கிரீன் கொடுத்தாதான் லுக்காக இருக்குன்றதுக்காக நாங்கள் அந்த மாதிரி ஆப்போசிட் கலர் கொடுத்துருக்கோம்.
ஓ Super madam, super. பாருங்க, வா
பீகாக்னாலே கிரீன் தானே சொல்லுவோம், அதனால தான் கிரீன் ஆட் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
Super madam. Next பாருங்க அடுத்தது.
இது பாருங்க, இது ஒரு mango designs, full thread work, zardozi எல்லாமே இருக்கு. மோத்தி இருக்கு. இதுல க்ரீம் மோத்தி வச்சிருக்கோம். க்ரீம் மோத்தி ரொம்ப லுக்கா இருக்கும் சரிக்கு.
வா அடுத்தது பாருங்க. நெக்ஸ்ட்
இந்த டிசைனும் நல்லா இருக்கும் பாருங்க. செல்ஃப் எல்லா சாரிக்கும் யூஸ் பண்ணலாம். மேட்சிங் கோல்டுன்றதால எல்லா சாரிக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஓ, சாரிக்கு மேட்சிங்கா நீங்க வியர் பண்ணணும்னா செல்ஃப்லயும் பண்ணியிருக்காங்க.
ஆ மேட்சிங் யூஸ் பண்ணலாம் சார். ஆமாம் சார்.
இல்ல எனக்கு கான்ட்ராஸ்ட் வேணும்னாலும் கலர் மாத்தி கூட இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ மாற்றி போட்டுக்கலாம் சார், மாற்றி
ஓ, இங்க பாருங்க அடுத்தது.
எல்லாமே நம்மளால எல்லாமே நியூ மாடல் தான் சார்.
சூப்பர்.
ஓல்டு மாடல் எதுவுமே கிடையாது. நியூவாக நம்மளா ரெடி பண்ணுறது தான்.
வா,
டிசைன் எல்லாமே நம்மளே ரெடி பண்ணுறது தான்.
இங்க பாருங்க
இந்த டிசைன் இப்படி போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிச்சு இது பண்ணி டிராயிங் பண்ணுறாரு.
அடுத்தது.
இது ஒரு பீகாக் டிசைன் தான். இது ஒரு net design, net design பேக்கில் நெட்டு, நெக்கில் சிம்பிளாக இருக்கும்.
இங்க பாருங்க netted பாருங்க. அந்த நெட்டு கூட உங்களுக்கு சாதாரண நெட்டு இல்ல, நல்லா குவாலிட்டியான நெட்டு தாங்க கொடுத்துருக்காங்க.
குவாலிட்டியான நெட்டு தான் சார். ஃபேஸ் கலர்.
இது வந்து பேக் நெக்கா மேடம்?
ஆமாம் சார்.
ஓ, பேக்கு.
ஆர்கான்ஸ்
இது வந்து ஃப்ரண்ட்டு.
ஸ்லீவ்,
ஓ சூப்பர். அடுத்தது பாருங்க,
இது ஸ்லீவ் சுருள் டிசைன் போட்டு ஒரு ஒரு மேங்கோ வச்சுருக்கோம்
எல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான டிசைன்ஸுங்க இது எல்லாமே.
சார். பேக்
ஓ, பேக் நெக்
எல்லாத்துக்குமே ஆங்கிங் வரும் சார். எல்லாத்துக்குமே ஸ்லீவுக்கு கிறிஸ்டல் வேணும்னா கிறிஸ்டல் தொங்க விடலாம்.
சூப்பர். அதாங்க மொத்தத்துல கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
அதனால கஸ்டமைஸ் தேவைனாலும் நீங்க கண்டிப்பா வாங்க.
இது பீகாக் டிசைன்
நெட்ல இருந்து நீங்க எந்த போட்டோ பார்த்தாலும் நீங்க வந்து
எல்லாமே பண்ணுவோம் சார், எல்லாமே பண்ணுவோம். எந்த டிசைன் வேணாலும் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நாங்கள் அந்த இதை பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் சொல்லுவோம்.
சூப்பர்.
பண்ண முடியாதுன்னு எந்த டிசைனுமே சொல்ல மாட்டோம்.
அடுத்தது நெட்டட். இது என்ன மேடம் இந்த டிசைனு?
ஆர்கான்ஸா ஒர்க். ஆர்கான்ஸாவில் எல்லா எல்லா ஒர்க்கும் போடுவோம்.
எல்லா கலரும் த்ரெட்டு, zardozi, kundan எல்லாமே.
பாருங்க, organza full and full. வா சூப்பர்.
இது ஒரு கிளாத் என்னப்பா பேசுறது, ஆர்கன்ஸ்.
ஆர்கான்ஸா தான் சொல்றாரு சார், சொல்றாரு நெட்ல ஆர்கான்ஸா ஒர்க்குன்னு சொல்றாங்க.
வா பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாருங்க.
ஸ்லீவ் மட்டும்தான் சார் அது.
அதுலயே உங்களுக்கு கலர்ஸ் வேணாலும் இந்த மாதிரி பாருங்க கலர்ஸ்.
ஆமாம் சார். இதெல்லாம் ஸ்லீவ் மட்டும்தான். பேக் வந்து நம்ம கிளாத்லேயே போட்டிருக்கோம்.
சூப்பர் பாருங்க,
எந்த டிசைன் வேணாலும் எந்த கலர்ல வேணாலும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் சார்.
சூப்பர்
இந்த கலர் தான் வேணும்ட்டு.
ராஜா ராணி சொல்றாங்க.
பாருங்க, ராஜா ராணி.
ஆமாம் சார். ஸ்லீவ் மட்டும்தான், பேக் நெக் போடலை இன்னும்.
ராஜா ராணி
Super.
Sleeves thread work only peacock design thread work.
Full and full இது த்ரெட் ஒர்க்குங்க. உங்களுக்கு பேக் நெக் பாருங்க, அப்படியே சூப்பரா இருக்கு.
பீகாக் ஃபெதர் டிசைன்.
அந்த இது பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாருங்க. அந்த நீட்னஸ் தாங்க. குவாலிட்டிலயும் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை.
இது ஒரு டிசைன் சார்.
அது ஓ
பட்டர்ஃப்ளை வந்திருக்கும். பட்டர்ஃப்ளை பேக்கில் பட்டர்ஃப்ளை, ஸ்லீவ்லேயும் பட்டர்ஃப்ளை வந்துருக்கும்.
ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அடுத்தது
இது ஒரு நியூ மாடல் சார், இப்போ தான் போட்டிருக்கோம்.
வா
ஸ்லீவ் ஃப்ரண்ட் பேக், பேக்கில் நெட் பேட்ச் பண்ணலாம். அந்த இடத்துல ஸ்டைலாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
Super madam, super.
இதுவும் நெட் டிசைன் தான் சார்.
பெஸ்டான ப்ரைஸ். ரேட்டு நம்மளால ரிவீல் பண்ண முடியல. நிறைய கடைக்கு சவுகார்பேட்டையும் சரி சப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
சென்னையில எல்லா மார்க்கெட்டுக்கும் சப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ரேட் சொல்ல முடியல. தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட், ஆயிரம் ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இவங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பிளவுஸ் நீங்க வெளியே வாங்குனீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்லுவாங்கன்னு சொல்றாரு. அதனால நீங்க வந்து இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அழகா ஒரு பைக்லயோ இல்ல ஒரு கார்லயோ நீங்க பெட்ரோலை போட்டுட்டு கரெக்டா ஸ்ரீபெரும்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து இவங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இவங்களே வந்து கூட உங்களை பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
கொரியர் மூலியமாவும் பண்றோம் சார். இந்த அட்ரஸ், இதில் இருக்கிற அட்ரஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நீங்க கொரியர் மூலியமா நீங்க போட்டீங்கனாலும் நாங்கள் அதை ஒர்க் பண்ணி நாங்கள் கொரியர் மூலியமா
ஓ, கொரியர் மூலியமா. ஆ, கொரியர் மூலியமா இப்போ நிறைய பேர் நான் டைரக்டா வரேன்னாலும் கண்டிப்பா வந்து பார்க்கலாம், வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம்.
ஆமாம் சார், ஆமாம், டைரெக்டாகவும் வரலாம், கொரியர் மூலியமாவும் பண்ணலாம்.
சார் கஷ்டம் இல்லை, அவங்க கஷ்டம் இல்லாமல் கொடுக்குறா கொரியர்
ஓ, கொரியர் மூலியமா வாங்கிடலாம். இந்த பாருங்க, சூப்பர். இது நெட்ல ஆர்கன்ஜா மெட்டீரியல்ல ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க.
நம்மளாண்ட ப்ளவுஸும் கிடைக்கும், சாரீஸும் கிடைக்கும். இங்கே வந்தீங்கன்னா சாரீஸ் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து தொள்ளாயிரம் ரூபாலேருந்து இருக்கு.
இவங்க ஆல்ரெடி வந்து பிளவுசஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா சாரீஸ் புதுசா கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எங்கேயுமே இந்த ப்ரைஸுக்கு இல்லைங்க. இவங்க இந்த ப்ரைஸு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சில்க் சாரீ இருக்கு, சாஃப்ட் சாரீ இருக்கு, இந்த மாதிரி காட்டன் சாரீ இருக்கு, பட்டு சாரீ இருக்கு, இந்த மாதிரி எல்லா ரகமும் இருக்கு.
காட்டன் சாரீஸ் இருக்கு.
இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் தாங்க. இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். இந்த வாழை நார் பட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. Thousand eight hundred, nine hundred, இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு, இந்த மாதிரி கலர்ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி இவங்களோட இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளவுஸுக்கு ஏற்ற மாதிரி சாரீ நீங்க இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான சாரீஸும் அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுக்கேற்ற சாரீஸ் தாங்க இது எல்லாமே. வா, அதே மாதிரி பாருங்க, இதுக்கேற்ற உங்களுக்கு சாரீஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். நிறைய பேர் வந்து பிளவுஸ் இது எடுத்துட்டோம், அதாவது நம்ம சாரீ எங்க எடுக்க போறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் டவுட் இருக்கும். ஆனா கண்டிப்பா நீங்க இங்க வந்தீங்கன்னா பிளவுஸு வித்து சாரியும் நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. அப்படியே இவங்ககிட்டயே டைலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, இவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெடி டு வியர், நீங்க வியர் பண்ணிட்டே போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. எனி சைஸ் எனி சஜஷன் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சார், இப்போ சென்னையில நிறைய பிரான்ச் வச்சிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எந்தெந்த ஏரியால என்னென்ன தெருவுல நீங்க வச்சிருக்கீங்கன்ட்டு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சொல்கிறேன் சார். நம்மளது ஆவடி அம்பத்தூர் புதூர் மீன் மார்க்கெட் சந்தில் ஃபஸ்ட் இதில் ஒரு கடை இருக்குங்க. அப்புறம் அம்ஜிகரில் ஒரு கடை இருக்குது. இந்த வரசக்தி விநாயகர் கோயில், ஏகாம்பரஸ் கோயில், போஸ்ட் ஆஃபீஸ் எதிர்த்த மாதிரி நம்ம ஒரு கடை ஒன்று வச்சுருக்கிறோம்.
ஓ, சூப்பர் சார்.
நெக்ஸ்ட் கடை வந்து இப்போ மூணாவது கடை புரசவாக்கத்தில் ஒரு கடை வச்சுருக்கிறோம். புரசவாக்கம் கார்டன் மதர்சா நேர் சந்து ஆப்போசிட் நேராக சந்து வந்தீங்கன்னா கற்பக விநாயகர் கோயில் ரைட்டு எடுத்தீங்கன்னாவே நம்ம கடை தான். இது சாரங்கன் நேமில் தான் இருக்கும். இந்த நாலு கடையும் சாரங்கன் நேமில் தான் கடை வச்சிருக்கிறோம்.
ஓகே, வண்ணாரப்பேட்டையில ஒரு கடை சொல்லு, அது எங்க சார் வண்ணாரப்பேட்டையில?
வண்ணாரப்பேட்டையில் ஒரு கடை இருக்குது. அது என்என் கார்டன் சொல்லுவாங்க. வண்ணாரப்பேட்டை துர்கா பவன் ஹோட்டல் இருக்குது. துர்கா பவன் ஹோட்டல் பக்கத்தில் பவானி டீ கடை பக்கத்துல ஒரு சந்து ஒன்று போவோம், பிங்க் கலர் பெயிண்ட் இருக்கும், என்என் கார்டன்னு அங்கே ஒரு கடை இருக்கு நமக்கு.
ஆமா சார். ஓகே சார். அங்க ஒரு கடை, மொத்தம் நாலு கடை.
நாலு கடை இருக்கு.
இங்க நீங்க தயார் பண்ற பொருளை அங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, நம்ம சென்னையில நம்ம சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு, நல்ல குவாலிட்டியா கொடுக்கணும்.
ஓ, நல்ல குவாலிட்டியா கொடுக்கணும்ட்டு. ஓ
அதனால நம்மளது கடை ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இருக்காது, சின்ன ரூம் தான், பத்துக்கு பத்து ரூம்ல அப்படிதான் சின்ன சின்ன கடையாக தான் இருக்கும்.
ஓ சின்ன சின்ன கடையா.
ஜனங்க வந்து டிசைனை பாருங்க, ஒர்க்கை பாருங்க, ஃபினிஷிங் பாருங்க, கடையை பார்க்காதீங்க.
ஆமா, இப்போ அதாவது கடையை பார்த்தோம்னா கடை கரண்ட் பில் இருக்கு, ஏசி செலவு இருக்கு, ஆள் செலவு இருக்கு, எல்லா செலவு இருக்கு.
கடை கடை பிரம்மாண்டமான ஒன்றும் இருக்காது. ஆ அந்த வசதி வாய்ப்பெல்லாம் எனக்கு இல்லை.
ஆனா நம்ம கிட்ட நம்ம கிட்ட அதெல்லாம் இல்ல. அது நம்ம பண்ணணும்னா பொருளை வந்து நம்ம ரேட் அதிகமா விற்க வேண்டியது வரும்.
அந்த அந்த மாதிரி
அதனால நம்ம அது வேண்டாம். என்ன பிரைஸ் இருக்கோ அதுல இருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் மார்ஜின் கிடைச்சா நம்மளுக்கு போதும். ஏன்னா இந்த ஒர்க் பண்ண கூலிக்கும்.
எல்லா மக்களுமே வந்து இது இந்த ஆரி ஒர்க் போடணும் எல்லாம் ஆசைப்படுறவங்க வந்து இந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு சொல்றாங்க.
ஓ
அந்த மாதிரிலாம் கிடையாது நம்ம கிட்ட. நம்ம கிட்ட வந்து இப்போ மினிமம் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்டே நாங்கள் அதிகமாக ஒர்க் பண்றது. அது ரேர் வந்து பார்க்க போனால் இந்த ஐம்பதாயிரம் சொல்றாங்கல்ல ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு, அதை நான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன்.
ஓ
ஆ ஒரு லட்ச ரூபாய் ஒர்க் பண்ணுன்னு சொல்றாங்கல்ல, அதை நான் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு தரேன்.
பண்ணி தரீங்க,
அப்படி என்ன இருக்கு அந்த ஒர்க்கில்?
போட்டு தரீங்க.
ஒரு லட்சம் ஐம்பதாயிரம்.
ஓ
மக்கள் வந்து இது என்ன முழுக்க சொல்ல போனா மக்கள் ஏமாறுறாங்க. எங்களை மாதிரி கஸ்டமரு இந்த படிப்படியே கஷ்டப்பட்டு மேலுக்கு வந்தவங்க நாங்கெல்லாம் வந்து பேசி ரொம்ப பெரிய பெரிய கடைலாம் வச்சு பண்ண முடியாது. சின்ன சின்ன கடையா வச்சு ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதை மக்கள் யாரும் ஏமாறக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்துல அந்த யூடியூப் விஜய் டிவில நான் இனியா நானா நிகழ்ச்சி பார்த்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓ சூப்பர்.
நாங்க அந்த நிகழ்ச்சி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சாரி, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒர்க்கு எங்க என்ன அந்த ஒர்க்கு நான் பத்தாயிரம் ரூபாய் போட்டு தருவேன்.
ஓ
அதுவே அதிகபட்ச லாபத்துல ஆஹ் பண்ணணும்னா வெறுப்பு வந்துச்சு.
ஓ அப்ப நீங்க அந்த நிகழ்ச்சியில பார்த்ததுனால உங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துருச்சு, ஐயோ இவ்வளவு ரேட்ல இருக்க.
ஆஹ் நிறைய நானே யூடியூப் நிறைய பாக்குறேன் சார்.
ஆனா அதை நீங்க டென் தௌசண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
அதுல பாக்கிறதுனால என்ன ஒர்க்கெல்லாம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்ச ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொல்றாங்க.
ஓ
அந்த மாதிரி ஒர்க்கே கிடையாது. அதுல என்ன டிசைன் இருக்கு?
ஓ
டிசைனே கிடையாது. நாங்க டிசைன் பண்ணோம்னா இப்போ ஒர்க்கில் ஒரு சாரியில டிசைன் மேங்கோ இருக்கு, மயில் இருக்கு, ஒரு டிசைன் கொடி செடி இருக்குன்னா அந்த டிசைனை டிராயிங் பண்ணி நான் ஓனா டிசைன் பண்ணி ஓனா ஒர்க் பண்ணுவேன். அந்த ஒர்க் அதுக்கே நான் ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள தான் ஒர்க்கே பண்றேன்.
அதனால கம்மி பிரைஸ்ல கொடுக்குறீங்க.
அதே நான் யூடியூப்ல பார்க்கணும் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்ன்றாங்க.
ஓ
அதுல என்ன இருக்குன்னு தெரியல.
ஓ
நாங்க போற மெட்டீரியல் காஸ்ட் அதிகம் தான். பெஸ்ட் பிரைஸ் பெஸ்ட் குவாலிட்டி மால் தான் போறோம் நாங்க.
அதனால அதனால மக்கள் யாரும் ஏமாற தேவையில்ல. நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ண முடியாதவங்க கால் பண்ணி, அதாவது வாட்ஸ்அப்ல என்ன மாதிரி வேணுமோ போட்டோஸ் அனுப்புங்க, அதுக்கேத்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
கண்டிப்பா
வீடு தேடியே கொரியர் பண்ணி கொடுத்துருவீங்க, சென்ட் பண்ணிடுவீங்க.
நான் கொரியர் சார்ஜ் உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ super, thank you sir.
Okay sir.
ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேர் ஐயா?
ஆ வணக்கம் சார். முனுசாமி.
முனுசாமி. நீங்க உங்களுக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் எல்லாம் ரெடி பண்ண தெரியுமா? எத்தனை வருஷமா அதை பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆ சின்ன வயசுலேருந்து.
சின்ன வயசுல இருந்து பண்ணிட்டு இருந்தீங்க. இவரோட நம்ம கிராண்ட் ஃபாதரோட, அதாவது உங்களோட அப்பா.
எங்க அப்பா எங்க எங்க அப்பா இவரு இவர் எண்பத்தோரு வயசு ஆகுது இருக்கு.
அப்பா. ஓகே.
இவருக்கு அப்புறம் நான் பண்ணின்னு இவருக்கு இவர் பண்ணாரு.
ஓ
எவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி போன வாழ்க்கை இது. இது இந்த பயணமே ஒரு கடிமையான பயணம் இது.
ஓ
நான் இது மாதிரி யூடியூப் போறது ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம்.
ஓ ஓ சூப்பர்.
இப்போ ஏன் போடுறேன்னா இப்படி மக்கள் ஏமாறக்கூடாதுன்னு தான் போட்டுருக்கிறேன் இதை. மக்கள் நிறைய ஏமாறுறாங்களே, ஏன் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஏன் அந்த அளவுக்கு ஒர்க்கே இல்லையே அதில்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் நீங்க அறுபது அறுபது வருஷம் இந்த ஃபீல்டுல வந்து அப்பா வந்து இருக்காரு, நீங்களும் அப்பா கூட இருக்கிறீங்க.
ஏன் அறுபது வருஷமாக ஒர்க் பண்ணிக்கிறேன் நான். நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது எனக்கு. நானும் இந்த ஒர்க்கில் இப்போ பண்ணிக்கிறேன்.
அதனால ரெண்டாவது ஜென்ரேஷன் எடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இந்த ஃபஸ்ட் டைம் வீடியோ எங்களுக்கு.
மக்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த ஆரி ஒர்க் பிளவுஸ் எல்லாம் கம்மியா கொடுக்கணும் அப்படின்ட்டு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறீங்க.
கம்மியாக கொடுக்கணும், குவாலிட்டியாக கொடுக்கணும். கம்மியாக கொடுக்கணும், குவாலிட்டியாக கொடுக்கணும்.
கண்டிப்பா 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 சார், கண்டிப்பா.
அதனால தான் எங்களுக்கு ஆசை எங்களுக்கு.